திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பாடும் பணிய பணியாய வாய் கயமாமுகனை இதில் சாரும் பணியானை சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருப்புகழ் இன்னைக்கு பவானி தல திருப்புகழ்.
பவானி தல
இந்த திருப்புகழை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இந்த பாடலை நம்ம சொல் விளக்கத்தோட பாடுவோம். கலைமேவு ஞான பிரகாச கடலாடி ஆசை கடலேறி பல மாயவாதிற் பிறழாதே.
சகல தன்னுள் அடக்கி
சகல கலைகளையும் தன்னுள் அடக்கி வைத்துள்ள ஞான ஒளியாகிய கடலிலே திளைத்து குளித்து மண் பெண் பொன் என்ற மூவாசைகளாம் கடல்களை நீந்தி கடந்து பலத்ததான உரத்த சப்தத்துடன் கூடிய சமயவாதங்களின் நான் மாறுபட்டு கிடக்காமல்
ஞான ஒளியாகிய கடலிலே திளைத்து குளித்து உரத்த சப்தத்துடன் கூடிய சமய வாதங்களில் நான் மாறுபட்டு கிடக்காமல் பதிஞான வாழ்வை தருவாயே.
பதிஞான வாழ்வை தருவாயே. மலை மேவு மாய குரமாதின் மனமேவு வாழ குமரேசா.
குரமாதின்
இறைவனை பற்றிய சிவஞான வாழ்வை தந்தருள்வாயாக.
சிவஞான வாழ்வை தந்தருள்வாய்.
வள்ளி மலையிலே வாழ்ந்த ஆச்சரிய தோற்றம் கொண்ட குரப்பெண்ணாம் வள்ளியின் மனத்திலே வீற்றிருக்கும் இளைஞானம் குமரேசனே.
இந்த ஆச்சரிய தோற்றம் கொண்ட குரப்பெண்ணாம் வள்ளியின் மனதிலே வீற்றிருக்கும் இளைய ஞான குமரேசனே.
சிலை வேட சேவர் கொடியோனே திருவாணி கூடற் பெருமாளே.
திருவாணி கூட பெருமாளே
வள்ளிக்காக வில்லை கையில் ஏந்திய வேடன் உருவில் வந்தவனே, சேவர் கொடியை கரத்தில் கொண்டவனே, லக்ஷ்மியும் சரஸ்வதியும் செல்வமும் கல்வியும் ஒருங்கே கூடும் கூடற்பதி ஆகிய பவானியில் வாழும் பெருமாளே.
வில்லை கையில் ஏந்திய வேடன் உருவில் வந்தவனே, சேவற்கொடியை கரத்தில் கொண்டவனே, வசதியும் ஒருங்கும் கூடும் கூடற்பதியாகிய பாணியில் வாழும் பெருமாளே.
எப்படி பார்த்தீங்களா அந்த பவானி தலத்தில் முருகப்பெருமான் எப்படி கல்வியும் செல்வமும் தரக்கூடியவராக வந்து அமர்ந்திருக்காரு.
கல்வியும் செல்வமும் ஒருங்கே கூட
அருமையான இந்த பாடல். இதை பாடி படிப்பு வராத குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த பாடலை பாட சொல்லியோ கேட்க சொல்லியோ சொல்லுங்கள்.
பாடுங்க.
அருமையாக குழந்தைங்க படிக்கும்.
செல்வமும்
திருவாணி கூடற் பெருமாளே, லட்சுமியும் சரஸ்வதியும் செல்வமும் கல்வியும் ஒருங்கே கூடும் கூடற்பதியாகிய பவானியில் வாழும் பெருமாளே.
வசதியும் ஒருங்கே கூடும் கூடப்பதியாகிய பவானியில் வாழும் பெருமாளே.
இப்போ இதுக்கான சந்தத்தை பார்ப்போம்.
இதுக்கான சந்தம்.
கலைமேவு ஞான பவானி தல திருப்புகழ் அருணகிரிநாதர் அருளி செய்தது.
திருப்புகழ் அருளி செய்தது.
நமக்கு சகல கலைகளையும் தரக்கூடிய வாணி, செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி இருவரையும் இணைஞ்சி சொல்லி முருகப்பெருமானை வணங்குறாரு. இப்போ நம்ம பார்ப்போம்.
இதுக்கான சந்தம்.
இதுக்கான சந்தம் தன தானா தான தன தானா தன தானா தான தன தானா. கலைமேவு ஞான பிரகாச கடலாடி ஆசை கடலேறி பலமாய வாதிற் பிறழாதே பதிஞான வாழ்வை தருவாயே. மலைமேவு மாய குரமாதின் மனமேவு வால குமரேசா சிலை வேட சேவர் கொடியோனே திருவாணி கூடற் பெருமாளே. கலைமேவும் ஞான பிரகாச கடலாடி ஆசை கடலேறி பலமாய வாதிற் பிறழாதே பதிஞான வாழ்வை தருவாயே. மலைமேவு மாய குரமாதின் மனமேவு வாழ குமரேசா சிலை வேட சேவர் கொடியோனே திருவாணி கூடற் பெருமாளே திருவாணி கூடற் பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இதை முருகப்பெருமானிடத்துல பாடி தினந்தோறும் வணங்குங்க, வழிபாடு பண்ணுங்க. எல்லா வித செல்வ வளங்களையும் தரக்கூடியவர் சொல்கிறார் பாருங்க. கல்வியும் செல்வமும் பாழான இந்த ஆசையெல்லாம் நான் க இந்த ஆசை கடல்லாம் நான் கடந்து வரணும். மண் பெண் போன்ற பொன் என்ற மூவாசைகளையும் கடல்களையும் நீந்தி கடந்து பலத்தான உரத்த சப்தத்துடன் கூடிய சமய வாதங்களில் நான் மாறுபட்டு கிடக்காமல், இப்படியெல்லாம் நான் உழன்று கிடக்காம பதிஞான வாழ்வை தருவாயே அப்படின்னு முருகப்பெருமான் கிட்ட அருமையாக கேட்குறாரு. நீங்கள் இப்படியெல்லாம் இருந்தாலும் மனமேவு வாழ குமரேசா, மனத்திலே வீற்றிருக்கும் இளைஞானம் குமரேசனே, வள்ளிக்காக வில்லை கையில் ஏந்திய வேடன் உருவில் வந்தவனே, சேவற்கொடியை கரத்தில் கொண்டவனே, திருவாணி கூட பெருமாளே, லக்ஷ்மியும் சரஸ்வதியும் செல்வமும் கல்வியும் ஒருங்கே கூடும் கூடற்பதியாகிய பவானியில் வாழும் பெருமாளே அப்படின்னு சொல்லும்போதே அவருக்கு எதுவும் வேணாம்.
பெருமாளே, செல்வமும் கல்வியும் ஒருங்கே கூடும் கூடப்பதியாகிய பவானியில் வாழும் பெருமாளே.
இதை பாடினா நம்மளுக்கு முருகப்பெருமான் செல்வ வளங்களை வாரி தரக்கூடியவர்.
கல்வி வளம்
இதை பாடுங்க, படிங்க. கலைமேவும் ஞான பிரகாச கடலாடி ஆசை கடலேறி பல மாயவாதிற் பிறழாத பதிஞான வாழ்வை தருவாயே.
தருவாயே.
மலை மேவு மாய குரமாதின் மனமேவு வால குமரேசா, சிலை வேட சேவர் கொடியோனே திருவாணி கூடற் பெருமாளே, திருவாணி கூடற் பெருமாளே.
பெருமாளே, பெருமாளே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.